அனைவரும் சுகமா? நமது பாபாஜி மீடியாவில் நல்ல நல்ல தகவலை தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றிகள், பாராட்டுகள். நானும் தினந்தோறும் உங்களுக்கு பதில் விடை அளிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன், முடியவில்லை. கிட்டத்தட்ட போன தொடுவதற்கே நேரமில்லை, வேலையின் காரணமாக, வேலைப்பளு காரணமாக. அதுவும் ஒரு மகிழ்ச்சி தான். ஃபோனை தொடாமல் இருக்கிறது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. நமது நேயர்களில் நமது பாபாஜி மீடியாவில் அதிக தகவலை தந்து கொண்டிருப்பவர் பழனிக்குமார், வீடியோ போட்டோகிராஃபர். எப்படி இருக்கீங்க பழனிக்குமார்? நேரம் சுகமாக இருக்கீங்களா? ரெண்டாவது இடத்துல இருப்பவர் பாண்டித்துரை ஐயா. பாண்டித்துரை அப்போ எப்படி இருக்கீங்க? மேலே கடையில் ஆரம்பிச்சிட்டிங்களா? வியாபாரம்லாம் எப்படி போகுது? அப்புறம் விஜயகுமார் நண்பனும் விஜயகுமாரும் ஆகிய தகவல் தந்துள்ளார். உங்கள் தகவலுக்கு நன்றி விஜயகுமார். எப்படி இருக்கா விஜயகுமார்? அப்புறம் சுதாகர், சேலம் சுதாகர் அவர்கள் ரெண்டு தகவலை தந்துள்ளீர்கள் நம்ம கோடை பண்பலை பற்றி. மகிழ்ச்சி. உங்கள் நண்பர்களையும் இருக்கும் புகைப்படத்தையும் அனுப்பியுள்ளீர்கள். மற்ற மகிழ்ச்சி. அப்புறம் கொள்ளிடம் காமராஜ் ஐயா, நீங்களும் நல்ல தகவலை ரெண்டு தகவலை அனுப்பியுள்ளீர்கள். மகிழ்ச்சி, மற்ற மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? திருச்சியில் எப்படி இருக்குது? திருச்சியில் எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்புறம் குமாரசாமியா, அது யார், சிரிப்பிரியாவுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனுப்பி வச்சிங்களா? நன்றி, மகிழ்ச்சி உங்களுடைய பதிவுக்கு. பழனிவேல் மாமா, நீங்கள் ஒரு நல்ல பதிவு தந்திருக்கீங்க அந்த டீ மார்ட்டை பற்றி. மகிழ்ச்சி. அதில் நம்ம பாபாஜி மீடியாவில் உள்ள அனைத்து நபர்களும் இணைந்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். குணசுந்தரி அம்மாவும் ஒரு பதிவினை தந்துள்ளீர்கள். மகிழ்ச்சி. ஜெசியனே நல்ல தகவல். நம்ம அந்த விதத்தை பற்றி போட்டிருந்தீங்க, நல்லது. அதே மாதிரி தான் நம்ம ஆட்டோவிலையும் அப்பப்போ அந்த குறுக்க வர்றாங்க போகிறாங்க. இந்த ஒரு வழி சாலையெல்லாம் ஒரு வழி சாலையை ரெண்டாக போட்டிருக்காங்களா, அதில் போய் திரும்பும்போது அந்த பக்கம் இருந்து வர்றவங்க வேகமாக வர்றாங்க. அது எனக்கே நடந்திருக்கு, நானே நின்றிருக்கேன். குறுக்க போகிறவங்களே கவனமாக இருக்கணும். இன்றைக்கி குறுக்க போகாமல் இருப்போம். குறுக்க போகிறதே சிக்கல். போய் 1 கிலோமீட்டர்னாலும் சுற்றி வந்துடுவேன். இப்போ வந்து நான் எங்கே போனாலுமே 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருந்தால் கூட போய் சுற்றி வந்துடுவேன். அதே நிம்மதி. நமக்கு எதுவும் ஆகாது, அவங்களுக்கு எதுவும் ஆகாது. ரெண்டு தரப்பினருக்குமே விபத்து நடக்காது. மகிழ்ச்சி உங்கள் தகவலுக்கு ஜெசி ஐயா. எப்படி இருக்கீங்க? அவங்க தொழிலெலாம் எப்படி போகுது? அப்புறம் குமார் மச்சான், எனது மாமன் மகனும் ஐயா, ஆவியூர் நாடார் உறவின் முறையின் தலைவரும் ஐயா குமார் மச்சான் அவர்கள் நல்ல தகவல் தந்திருக்கீங்க. அது இனிமேல் எந்த கட்சிக்காரங்கள் வந்தாலும், எத்தனை அரசியல் வந்தாலும், எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் இதை வந்து நிறுத்த மாட்டாங்க. அதாவது இது டாஸ்மாக்கை.
என்ன செய்யணும்னா, எல்லாமே இருக்குது, இப்போ எல்லாமே இருக்குது. அது என்ன சொல்கிறது, மருந்து கடையும் தான் திறந்து வச்சு விற்கிறாங்க. மருந்து வாங்கி குடிக்க முடியாதானே? ஆ ஆ கலர் கடை தான் இருக்குது, கலர் வாங்கி குடிக்கலாம். கரண்ட்டு கம்பி தான் போய்கிட்டே இருக்குது, ஏறி கரண்ட்டை பிடிக்கலாம். அதெல்லாம் செய்ய மாட்டாங்கல்ல. அதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கிறவங்க இதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். குடிக்கிறவங்க தான் குடிக்காமல் இருக்கணும். எத்தனை கடையை திறந்தாலும் வாங்குற காலையிலனா கடை திறந்து என்ன செய்ய? மக்களாக பார்த்து திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி மக்கள் தான் இது கெட்டது இது நல்லதுன்னு நல்லா தெரியும். தெரிஞ்சும் அதில் போய் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை மாத்திரம் கெடல, அவங்க குடும்பத்தினுடைய வாழ்க்கை, நம்மளுடைய நாட்டினுடைய வாழ்க்கையுமே போகத்தான் செய்யுது. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா எல்லாருமே அதை பின்பற்றணும். நல்லதை பூரா. நம்ம வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் பத்தாது, வீதியும் சுத்தமாக இருக்கணும், நாடும் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் சுகாதாரமாக இருக்குன்ற மாதிரி, சுகாதாரம் கிடைக்குன்ற மாதிரி எல்லாருமே இதை செய்யக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்து அதை செய்யாமல் அந்த கடை பக்கம் போகாமல் இருந்து குடியாரர்களாக இல்லாமல் இருந்தால் நம்ம இந்தியா வல்லரசு ஆயிரும். இந்தியா ஒரு முன் உதாரணம் இருக்கணும். அதில் முதல்ல தமிழ்நாடு ஒரு முன் உதாரணமாக வர வேண்டும். அவங்க எத்தனை கடைனாலும் திறந்து போட்டோம். குடிக்கிறவங்க குடிக்க போகாமல் இருந்தால், வாங்காமல் இருந்தால் எந்த கடையுமே திறக்க தேவையில்லை. எத்தனை கடை இருந்தாலும் நமக்கு வருமான இழப்பு இல்லை, நமது பணமும் செலவழியாது, உடம்புக்கும் கேடு இல்லை. இதை மக்கள் தான் உணர்ந்து இருக்கணும். குடியார மக்கள் வருத்தமாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, யாரும் கேட்குற மாதிரி இல்லை. நம்ம சொல்லி என்ன செய்ய போகிறோம்? 1-2 பேர் சொல்லி திருந்த போகிறாங்களா? காமராஜர் இருந்தார், அவர் எப்படி ஆட்சி நடத்தினார்? கல் கடை திறந்தாரா, சாராய கடை திறந்தாரா? ராஜாஜி ஆட்சி பண்ணார், அவர் எப்படி இருந்தார்? ஆட்சியாளர்கள் சரியில்லை. கலைஞர் தான் திறந்தார் முதல்ல முதல்ல கள்ளுக்கடையை. அவர் ஆரம்பித்து வச்சது தான். இப்போ மையம் வந்து முடிக்கலாம், இல்லை பேரனாக முடிக்கலாம். இதை அது அனைவருக்கும் பகிருங்கள். மாற்றம் வருதான்னு பார்ப்போம். வராது. நடக்குமா? நடக்காது. கிடைக்குமா? கிடைக்காது. பார்ப்போம். மாற்றம் ஒன்றே மாறாது. பின்னாளில் வரும் தலைமுறைகள் மாறினால் மற்றற்ற மகிழ்ச்சி அடையக்கூடிய நபர்களில் நானும் ஒருவன் என்றே சொல்லலாம். மகிழ்ச்சி நண்பர்களே, சொந்தங்களே, உறவுகளே, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளர் நேயர்களே, மதுரை வானொலி அறிவிப்பாளர் நேயர்களே, மீண்டும் வருவேன். மகிழ்ச்சி உறவுகளே, சொந்தங்களே.
இருக்க மாட்டாங்க தெரியாதா?